எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி உங்களுக்கு என்ன வீடியோ காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால், இது வந்து பெரும்பாலும் புதுசாக தைக்கிறவங்கெல்லாம் ரொம்ப பயப்படுவீங்க. இது ஒரு 52 சைஸு, சரிங்களா? 52 அந்த சைஸில் இருக்கிற ப்ளவுஸு. இது ஒரு சாரியில் கட் பண்ணின ப்ளவுஸ் தான், பார்த்துக்கோங்க. இதில் எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் அழகாக நீட்டாக கட் பண்ணுறதுக்கும் நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். 90 சென்டிமீட்டர் இருக்குது சாரியில் கட் பண்ணினது, சாரியில் வந்தது. இந்த 90 சென்டிமீட்டரில் உங்களுக்கு 52 சைஸ் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலாம், அதுவும் கை நீளமாக வச்சு அப்படின்றத ஈஸியாக கற்றுக் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த பார்டர் இருக்கிறதுனால இந்த பார்டரை நான் நாலாக மடித்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நாலாக மடித்து போட்டாச்சு. இப்போது இந்த அளவு ப்ளவுஸை எடுத்துக்குவோம் நம்ம. இவங்க வந்து இதை விட ஒரு அரை இன்ச்சு கை நீளம் வந்து குறைவாக கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது ரொம்ப நீளமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் குறைவாக கேட்டிருக்காங்க. நம்ம டேப்பில் அளந்து எடுப்போம். ஃபஸ்ட் இந்த ஷோல்டர்லேருந்து இந்த கீழே வரைக்கும் பார்த்திங்கன்னா 9.5 இருக்குது, ஓகேவா? இந்த 9.5 கூட வந்துட்டு நம்ம கீழே அரை இன்ச்சு தையலுக்கு மேலே அரை இன்ச்சு தையலுக்கு விடுவோம், சரிங்களா? 10.5, ஒரு அரை இன்ச் கம்மியாக கேட்டதுனால நம்ம 10 வச்சுருவோம், சரிங்களா? ஏன்னா கை ரொம்ப நீளமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதுனால குறைச்சிடுவோம். அகலம் பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம் அகலம் எவ்வளோ இருக்குன்னு. இவங்களுக்கு இந்த பாடிக்கு வந்து கை சுற்றளவு ரொம்ப குண்டாக இருக்கும், சரிங்களா? 52 சைஸ், பாடியும் பெருசு கையும் பெருசு. இங்கே பாருங்கள் கை என்ன சைஸ் இருக்குது அப்படின்றத அளந்துக்குவோம். ஃபஸ்ட்டு கை வந்துட்டு 10, 10.5, 10.5 இன்ச் வைக்கணும் கைக்கு. ஒரு 1/4 இன்ச் கூட இருக்குது, நான் அப்படியே விட்டுடுறேன். இதையா இப்படியே நம்ம நேர் பண்ணணும்னா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இப்போது இந்த சைஸ் வந்து கை ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இந்த இடம் வந்து 3 இன்ச் விட்டு கட் பண்ணிங்கன்னு சொன்னால் கை வந்து கரெக்டாக பொருத்தமாக இருக்காது. அதனால் இதுக்கு ஒரு இந்த சைஸ் வந்துக்கு 3.5 இன்ச்சு கீழே இறக்குங்க. இந்த இடத்துல 3.5 இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க, இதோடு விட்டுடுங்க, சரிங்களா? இப்போது மேலேருந்து பார்டர் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு கையை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா மீதி இருக்கிற துணியில் நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணலாம். அதுக்காக இப்படியே ஒரு வளைவு இதுக்கு போட்டாச்சு. நம்ம இதை கையை கட் பண்ணி எடுத்துட்றேன் நான்.
ஓகேங்களா? இப்போ இதை நம்ம நேர் பண்ணிக்குவோம். கரெக்டாக 4 துணி இருக்கா? கொஞ்சம் கிராஸாக தான் இருக்குது. நான் இதோடவே ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம முன்கை வெட்டணும். முன்கை வெட்டும்போது எப்போவுமே இங்கிருந்தே வெட்டிடாதீங்க, இங்கே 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 வரைக்கும் விட்டுடுங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும் இங்கே வரைக்கும் விட்டுடுங்க. விட்டுட்டு இப்படியே கீழேருந்து 1/4 இன்ச்சில் ஆரம்பித்து அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு அந்த மாதிரி கொண்டு வந்து, இது சைஸ் பெருசுன்றதுனால இந்த இடத்துல 3/4 இன்ச்சு வந்திருக்குது. சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போயிருங்க. இப்படியே லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. இதுக்கு கப் சைஸ் எப்படி தைக்கிறது, எப்படி ஜாயின் பண்ணால் எப்படி ஃபினிஷிங் வரும் எல்லாத்தையுமே நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். இது ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான். லைனிங் துணியில் காமிக்காமல் உங்களுக்கு ப்ளவுஸ் துணியில் காமிச்சாதான் இதில் அளவில் எப்படி இவ்வளோ பெரிய ஜாக்கெட்டை கட் பண்ணுறது அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதனால் சரிங்களா? அடுத்தது துணியை மடித்து போடுவோம். நம்ம 52 இன்ச்சு அப்படிங்கும்போது 13 இன்ச்சு வருது. 13ஓட நம்ம 1.5 கூட்டினோம்னா 14.5 இன்ச்சு நமக்கு வேணும். சரிங்களா? 14.5 இன்ச்சு வேணும். இப்படி வச்சா பத்தாது, இப்படி வச்சிடலாம். 14.5. Okay right. 14.5 இன்ச்சை கரெக்டாக நான் இப்படி மடித்து போட்டுக்கிறேன். நல்லா நீட்டாக மடித்து போட்டாச்சு. இதனோட இன்ச்சஸ் எவ்வளோ சொன்னேன்? 52. சரிங்களா? 52 இன்ச்சு 14.5 இன்ச்சில் மடித்து போட்டிருக்கு. இப்போது இது நான் எப்படி அளவெடுத்தேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். 52 இன்ச்சு எப்படிக்கா அளவெடுத்தீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போ இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த தையல்லிருந்து இந்த இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 13 இன்ச்சு வருது. அது கூட நான் 1.5 இன்ச்சை சேர்த்து 14.5 இன்ச்சு வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போது இதனோட உயரம், ப்ளவுஸ்னோட உயரம், இவங்க நல்ல ஹைட்டும் கூட, அதனால் உயரமும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஷோல்டர்லேருந்து எடுத்துக்கலாம் நம்ம உயரத்தை. கீழே இடுப்பு சுற்றளவு வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16. நம்ம வந்து 16 இன்ச் இருக்குது. 16 இன்ச்சுக்கு இது 16 இன்ச்சு. இந்த 1.5 இன்ச் வந்து கீழே மடக்கி கொடுக்கறதுக்கு இது 16 இன்ச்சு. இந்த அரை இன்ச்சு மேலே ஷோல்டருக்கு. சரிங்களா? ஷோல்டர் ஸ்டிச்சிங்க்காக இந்த அரை இன்ச்சு ஷோல்டர் ஸ்டிச்சிங்க்கு. இங்கே இந்த 1/4 இன்ச்சு 1.5 இன்ச்சு கீழே இடுப்பு பகுதியை மடக்கி கொடுக்கறதுக்கு. சரிங்களா? இப்போது இதுக்கு வந்துட்டு நம்ம கழுத்தினோட அகலம் வந்து இந்த ப்ளவுஸுக்கு நான் 3.75 3.5 வைக்கணும். சரிங்களா? 3.5 வைக்கிறேன். இவங்க ஆல்ரெடி கழுத்து ரொம்ப அகலமாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னதுனால 3.5 போதும். அவங்க போட்டுக்கிறதுக்கு ரெடி. வீட்டில் உள்ளவங்க 3.5, ஷோல்டரும் 3.5, ஷோல்டர் அகலமும் 3.5, கழுத்தினோட அகலமும் 3.5. சரிங்களா? இங்கேயும் 3.5, இங்கேயும் 3.5. இப்போது இந்த கை சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, 10.5 இருந்துச்சு. இதுக்கு நம்ம எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு நான் இது ஒரு தனி வீடியோவாக ஆம்கோல் இதுக்கு போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ ஒரு வாட்டி நான் காமிக்கிறேன், கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் எப்படி ஷோல்டர் கரெக்டாக இப்படி எடுத்து போட்டுட்டு பேக் தட்டு எடுத்துக்கோங்க. இங்கே மேலேருந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அக்குள் பகுதி இருக்குது இல்லைங்களா, இங்கேருந்து நேராக எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்து 7.25 வருது. சரிங்களா? நம்ம 7.25 இன்ச் வச்சு முதல்ல வச்சுட்டு பத்தலைனா கூட நம்ம மறுபடியும் கூட கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்லயே பெருசாக கட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா சிரமம். இங்கே நம்ம ஒரு 1.5 இன்ச்சுக்கு கொடுத்து ஒரு வளைவு கொடுத்துர்லாம். சரிங்களா? அடுத்தது நம்ம கழுத்தினோட அளவு எடுக்க போகிறோம். பேக் தட்டு கழுத்தினுடைய அளவு இந்த நடு முதுகில் எடுத்துக்கோங்க. அளவு ஜாக்கெட்டில் எடுத்துட்டு இந்த கீழே ஃபஸ்ட்டு இந்த இது இருக்குது இல்லைங்களா, மடிக்க கொடுக்கறதுக்காக கொடுத்துருந்தோம் இல்லையா, இந்த இடத்துல மார்க் பண்ணுங்க. இவங்க வந்து இதை விட ஒரு அரை இன்ச்சு கழுத்து மேலே கேட்டிருக்காங்க. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் மேலே வைக்கிறேன். கழுத்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க, அதனால். சரிங்களா? இப்போது நம்ம இந்த ரெண்டையும் நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்குவோம். இதுதான் அவங்களது இருந்த அளவு. இவங்க மேலே கேட்டதுனால நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கிறோம். இதை அப்படியே நம்ம ஒரு ரவுண்ட் பண்ணிடுவோம். இப்போ பேக் தட்டுக்கான மார்க்கிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மொத்தமாக 52 சைஸு. 52 சைஸ்க்கு 13 இன்ச்சில் மார்க்கு.
இதுதான் ப்ளவுஸ்னோட அளவு. சரிங்களா? இப்போ இதை நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? ஃப்ரண்ட்டு தட்டு பட்டி எல்லாமே இந்த துணியிலேயே நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். எப்படி வரும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இது தைக்க முடியாது அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, தைச்சி கொடுத்துர்லாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த பெரிய சைஸு அப்படின் போது ஸ்டிச்சிங் சார்ஜை கொஞ்சம் நீங்கள் கூட வாங்கிக்கணும். வழக்கமாக வாங்குகிற அளவே வாங்காதீங்க, கொஞ்சம் கூட வாங்குங்க. சைஸ் ரொம்ப பெருசு. இந்த பிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா 1.25 மீட்ரு, 1.10 1.25 வேணும். 1 மீட்டர் வந்து இதுக்கு பத்தாது. இது சேரீயில் இருக்கிறது அப்படின்றதுனால நம்ம வந்து 90 சென்டிமீட்டர்லேயே கட் பண்ணுறோம். சேரீயில் வந்து எப்போவுமே பண்ண மகலமாக இருக்கும் இல்லைங்களா? பண்ண மகலமாக இருக்கும். அதனால் இது நமக்கு வந்து ஓரளவுக்கு கட் பண்ணுறதுக்கு இருக்குது. இப்போது இந்த மீதி துணிகளை எல்லாம் எடுத்து வச்சுக்குவோம். அடுத்தது இருக்கிற துணியை நம்ம எப்படி ஃப்ரண்ட்டுக்கு போடலாம் அப்படின்றத பற்றி யோசிப்போம். இப்போது இது இப்படி இருக்குது. இந்த ரெண்டையும் இப்படி ஃப்ரண்ட்டுக்கு போடுங்க. இந்த துணி இங்கே கிடக்கட்டும். இப்படி ஃப்ரண்ட்டுக்கு போட்டோம்னா இங்கே இந்த சைடில் கொஞ்சமாக நமக்கு ஜாயிண்ட் வரும். இந்த ஜாயிண்ட்டை நம்ம போட்டு தைச்சிடலாம் இந்த மாதிரி. சரிங்களா? இதில் வந்து பூ நேராக வருது, பூ கோணையாக வருது, அதெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா ப்ளவுஸ் வந்து கச்சிதமாக இருக்குது. அளவு துணி ரொம்ப பத்தியும் பத்தாமையும் இருக்கும்போது நம்ம ப்ளவுஸில் வந்து அளவு பார்க்க முடியாது. சரிங்களா? இப்போது இந்த பேக் தட்டையே வச்சு இதனோட உயரமெல்லாம் நம்ம ஓரளவுக்கு இந்த ஆம்கோல் இந்த இதெல்லாம் வந்து சரி பண்ணி மார்க் பண்ணி வச்சுக்குவோம். இந்த ஃப்ரண்ட் தட்டை வச்சு நான் உங்களுக்கு இப்போ மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரண்ட் தட்டையும் வச்சு நான் காமிக்கிறேன். இப்போ பேக் தட்டில் மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு பெருசாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த இடத்துலேருந்து நம்ம மார்க் பண்ணால் கரெக்டாக வரும்னு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு பேக் தட்டை வச்சு இந்த ஆம்கோல் பகுதிகளையெல்லாம் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பேக் அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் கரெக்டாக இருக்குது. சைடில் மட்டும் நமக்கு லைட்டாக ஜாயிண்ட் வரும். இது கழுத்து பகுதி. கழுத்து பகுதி இதோடு இருக்கட்டும். இது இந்த சைடு பகுதி. இந்த கோடு எல்லாத்தையுமே நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த பகுதியை ஃப்ரண்ட்டு தட்டை வெட்டுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். அதுக்காக இதை போட்டு காமிச்சேன். இப்போ இதை எடுத்துட்றேன். இப்போ ஃப்ரண்ட்டு நெக் இருக்குது இல்லையா, இதை நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு நெக் மார்க் பண்ணிடலாம். இப்போது இந்த கொக்கி இருக்கிற பகுதியை நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்போவுமே கொக்கி இருக்கிற பகுதியை எடுத்துக்கிட்டு இந்த ஷோல்டர் பகுதியில் இப்படி வைங்க. ஆல்ரெடி நம்ம ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிட்டோம். நான் தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் விட்டு அந்த இடத்துல வைக்கிறேன். சரிங்களா? அப்படியே தைச்சோம்னா வெட்டினோம்னா தைக்கும்போது இன்னும் பெருசாகிடும். அதனால் பாருங்கள், இப்படியே வச்சுருக்கேன் கரெக்டாக இழுக்காமல். இந்த இடம் தான் உங்களுக்கு கரெக்டாக நெக் வர்ற இடம்.
சரியா? இந்த இடத்துலேருந்து மார்க் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் கழுத்து மார்க் பண்ணியாச்சு. உயரம், இந்த ஃப்ரண்ட் தட்டுக்கான உயரத்தையும் அளவு ப்ளவுஸ் வச்சே நம்ம எடுத்துக்குவோம். இவங்களுக்கு இந்த மாதிரி பெரிய ப்ளவுஸ் இருக்கிறவங்களுக்கு ஏறக்கூடிய பின்னாடியும் முன்னாடியும் ஒரே உயரம் இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. நான் தையலுக்கு ஒரு அரை இன்ச் இங்கே மேலே ஷோல்டர் கிட்ட விடுறேன். அப்புறம் அடுத்தது இங்கே இதே அளவில் மார்க் பண்ணுறேன். இது இவங்களுக்கான உயரம். டேப்பில் நம்ம இதை அளந்து பார்த்துக்கலாமா எவ்வளோ இருக்குதுன்ட்டு. பேக் தட்டுனோட உயரம் இவங்களுக்கு 16, ஃப்ரண்ட்டினோட உயரமும் 16. இது எப்படி கப் சைஸ் வச்சு பட்டி வச்சு கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு தையலில் காமிக்கிறேன். சரிங்களா? இப்போது இது 16னா நம்ம இங்கிருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே மார்க் கொடுத்துருங்க. இந்த 1.5 இன்ச்சிலிருந்து இப்படி கீழே கொண்டு போங்க. இப்படி கொண்டுட்டு போய் இங்கே ஜாயின் பண்ண போகிறோம். இந்த இடத்துக்கு நமக்கு ஒரு முக்கோணம் போது ஜாயிண்ட் வரும். இந்த துணியை வச்சு நம்ம இந்த ஜாயிண்ட்டை இப்படி தைச்சிக்கலாம். இப்படி ஜாயின் பண்ணி தைக்கிறது எப்படி அப்படின்னு தெரியாதவங்களுக்கு ஒரு தனி வீடியோவை நம்மளோட சேனலில் ப்ளவுஸ், பெரிய ப்ளவுஸை ஜாயின் பண்ணி தைக்கிறது எப்படி அப்படின்ற வீடியோ இருக்குது. மறக்காமல் எல்லோரும் அதை பாருங்கள். சரிங்களா? இதுலேயும் நான் தைச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஜாயிண்ட் வச்சு எப்படி வெட்டணும் தைக்கணும் அப்படின்றதையும் நான் தைச்சு காமிச்சிட்றேன். இந்த ப்ளவுஸ்லேயும் இதுக்கு பட்டியும் நான் வெட்டி காமிச்சிட்றேன் இதே துணியில். எவ்வளோ பெரிய ப்ளவுஸ் வந்தாலுமே அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. என்ன காசு மட்டும் கொஞ்சம் சேர்த்து கேட்டு வாங்கிடுங்க. ஏன்னா நமக்கு அதுக்கு தகுந்த டைம் ஆகும். 80 சென்டிமீட்டர் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் 1.25 மீட்டரில் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியை வச்சு நம்ம ஜாயின் கொடுத்துடலாம். இப்படி கொடுக்கும்போது இது இந்த அளவுக்கு வந்துடும். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம இதை கரெக்ட் பண்ணி வெட்டிடலாம். அதனால் இது இதுக்கு வந்து தேவைப்படும். இதை நம்ம எடுத்து வச்சுக்குவோம். பட்டி நெக்ஸ்ட்டு 2 பட்டி வெட்டிடுவோம். மீதி இருக்கிற துணி இந்த துணி இருக்குது. இது இப்படியே நீங்கள் ரெண்டாக மடித்து போடுங்க. ஏன்னா இப்போது ஃப்ரண்ட்டு தட்டு பேக் தட்டு ஒரே உயரம் இருந்ததுனால பட்டினோட உயரம் வந்து ரொம்ப கம்மியாக சின்ன பட்டியாக தான் நம்ம வெட்ட போகிறோம். சரிங்களா? இப்போ ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஊக்கு பகுதி இருக்கு இல்லையா, இதிலிருந்து இந்த தையல் வரைக்கும் எவ்வளோ வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு இங்கே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுடுங்க. இங்கே வந்து ஒரு 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டுடுங்க. இவ்வளோ தூரம் வருது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதை இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். இப்போது ரெண்டு சைடு பட்டிக்கும் நமக்கு துணி இருக்குது, கரெக்டாக இருக்குது ரெண்டு துணிக்கும்.
இதுக்குள்ளே நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம மடக்கி தைச்சிக்குவோம். இப்போ நான் வளைவுகள் எதுவும் கட் பண்ண போகிறதெல்லாம் இல்லை. தைச்சதுக்கப்புறமா வளைவுகள் தைக்கும்போது உங்களுக்கு கட் பண்ணி நான் காமிக்கிறேன். மீதி இருக்கிற இந்த பிட்டு துணிகளில் நம்ம ஹூக் பட்டியும் வி பட்டியும் கட் பண்ணோன்னா அவ்வளோதான். லைனிங் கிளாத்தில் நம்ம வந்துட்டு ப்ளவுஸனோட பட்டிக்கு உள்ளே கொடுக்கறதுக்கு இது எல்லாமே நம்ம கட் பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ பெரிய ப்ளவுஸு 90 சென்டிமீட்டரில் சூப்பராக கட் பண்ணிட்டீங்க இல்லையா? இந்த ப்ளவுஸ் கட் பண்ணி எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.